அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். வழிகாட்டின் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டாகும். நான் உங்க முன்னாடி பேச வந்த தலைப்பின் பெயர் மறுமையின் அடையாளங்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜிதில் உட்கார்ந்திருக்கும் போது சஹாபார்களை கண்டார்கள். அவர்களுடன் கலந்துரையாடி கொண்டிருந்தார்கள். அதனால் என்ன பேசிக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது அவர்கள் கியாமத்து நாள் எப்போது நடக்கும் என்று பேசிக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், கியாமத்து நாள் அதன் பத்து அறிகுறி காண மாதிரி நடக்காது என்று கூறினார்கள். பின்பு அவற்றை ஒன்றொன்றாக கூறினார்கள். புகை மூட்டம். இப்புகை மூமின்களுக்கு ஜலவச பிடிப்பது போல் இருக்கும். காபிர்களுக்கு அவன் ஊதி போவான். தஜ்ஜால். தஜ்ஜால் வருகை எல்லா நபிமார்களும் இவரை பற்றி எச்சரிக்கை செய்து இருக்கிறார்கள். இவர் ஒற்றை கண்ணாக இருக்கும். இரண்டு கண்ணும் இருக்கும், ஆனால் ஒரு கண் குருடனாக இருக்கும். அதிசய பிராணி. அதிசய பிராணி பூமியிலிருந்து வெளியேறும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கம்பை தன்னிடத்தில் வைத்திருக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் முத்திரையை கையில் வைத்திருக்கும். இந்த பிராணி மக்களிடம் பேசும். மேற்கில் சூரியன் உதயம். சூரியன் மேற்கில் உதயமாகும் வரைதான் அல்லாஹ்விடம் கேட்ட பாவம் அனுப்பி ஏற்றுக்கொள்ளப்படும். சூரியன் மேற்கில் உதயமாகிவிட்டால் ஈமான் கொள்வார்கள், ஆனால் ஈமான் பலனளிக்காது. ஈசா அலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். சிலுவைகளை உடைப்பார்கள், பன்றிகளை கொள்வார்கள், வகிய வாங்க மறுப்பார்கள். இஸ்லாம் ஒன்று மக்களிடம் ஏற்பார். செல்வம் வழிந்தோடும். எந்த அளவுக்கு என்றால் அதை வாங்க கொள்ள எந்த மக்களும் இருக்க மாட்டார்கள். யஹூஜுத் மஹூஜுத் கூட்டம். அவர்களுடைய அடைப்பு உடைக்கப்படும். ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். முதலாவது பூகம்பம் கிழக்கு திசையிலிருந்தும், இரண்டாவது பூகம்பம் மேற்கு திசையிலிருந்தும், மூணாவது பூகம்பம் அரபு திசையிலிருந்தும் மூணு பெரிய பூகம்பம் வரும். கடைசியாக யமன் தேசத்திலிருந்து நெருப்பு மகசில நோக்கி மக்களை ஒன்று திரட்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையை ஏற்படுத்துவான். மறுமையின் பத்து பெரிய அடையாளங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல் ஃபாத்தியால இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம். அல்லாஹ்விடமே வணங்கி அல்லாஹ்விடமே உதவி தேடி தஜ்ஜால் இடத்திலிருந்து இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடுவோம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் நல் மக்களாக்கி பாதுகாப்பான். ஆமீன். இப்போது என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.